நமக்கு ஜாதி மதம் எதுவும் இல்லை, நமக்கு எல்லாம் தளபதி மட்டும்தான்.
எங்கேயோ இருக்கிற தளபதி உங்களுக்காக யோசிச்சு இப்படி ஒரு திட்டத்தை கிராமங்கள் தோறும் கொண்டு போறாங்க. ஓகேங்களா? இது வந்து முழுக்க முழுக்க இலவசம் தான். இங்க எந்தவித கட்டணமும் இங்க வசூலிக்கப்பட மாட்டாதீங்க. உங்களுக்கு டீச்சர்ஸ் உங்க கூட உங்களுக்கு பாதுகாப்புக்காக உங்களுக்கு கூட எப்பயுமே இருப்பாங்க. ஓகேவா?
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வருஷம் இந்த ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செம பாசிட்டிவாக நடக்குதுன்னு சொல்லலாம். நான் தளபதி தரிசனம், ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் தொடர்ந்து ஃபேன்ஸை மீட் பண்ணதாக இருக்கட்டும், ஃபேன்ஸு கொடுத்த ரெஸ்பெக்ட்லாம் பார்க்கும்போது இந்த 2024 செம்ம பாசிட்டிவிட்டியாக போகுதுன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இன்றைக்கி என்ன அப்டேட் கொண்டு வந்திருக்குன்னா, ரீசெண்டாக ஃபேஸ்புக்கில் ஒரு கிளிப்பிங் பார்த்தேன். தளபதி விஜயண்ணன் மக்கள் இயக்கம் சார்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் அந்த மாவட்ட தலைவரோட தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. ஸோ இதை பார்க்கும்போது இது எப்பறம் நம்ம கண்ணிலேருந்து மிஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி இருந்து ஏகப்பட்ட க்ரௌடுங்க. அதை பார்க்கும்போது சரி என்ன தளபதி விஜயண்ணன் தான் வராரு போல இருக்குன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது விஜயண்ணன் வரல. ஸோ அவங்களோட இயக்க நண்பர்கள், மக்கள் இயக்க நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அகில இந்திய பொதுச்செயலாளர் நம்ம general secretary Bussy Anand sir வந்து பங்கேற்று நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னார். ஸோ அதை கண்டிப்பாக இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும். தளபதி விஜயனோட மக்கள் இயக்கத்துக்கு கொள்கைகள் என்ன நிறைய பேர் கேட்பீங்க. அப்போ நம்ம எல்லாம் சொல்லுவோம் அவர் அரசியல் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி கொள்கைகள் சொல்கிறேன்னு சொல்லி. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் இப்போ ஒரு பாயிண்ட் அவர் சொல்லியிருக்காரு. மக்கள் இயக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரே ஒரு கொள்கை ஒன்று இருக்குது, ஜாதி மதம் மொழி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாது. ஆனால் தளபதிக்கு ஃபேன்ஸ் கேரளாலையும் இருக்காங்க, கர்நாடகாலையும் இருக்காங்க, பெங்களூர்லையும் இருக்காங்க. ஸோ இதை கேட்கும்போது செம பாசிட்டிவிட்டியாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஜாதி இப்போ இருக்கிற அரசியல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஜாதி மதங்கள் அதை வச்சு நிறைய பேர் அரசியல் பயங்கரமாக பண்ணுறாங்க. ஸோ ஒரு கட்சி இந்த மாதிரி வராதா, இந்த மாதிரி ஜாதி மதமே இல்லாமல் ஒரு நல்ல மனிதர் வரமாட்டாங்களா, நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆனந்த் சார் சொல்லும்போது நிஜமான செம ஹாப்பியாக இருந்தது. எங்கள் இயக்கத்துக்கு தளபதி விஜயண்ணனோட மக்கள் இயக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு இருக்கிற ஒரே மதம் ஜாதி எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தளபதின்ற ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்து உடனே உங்களுக்கு இந்த விஷயம் எடுத்துகிட்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் கொண்டு வந்திருக்கேன். அந்த வீடியோ கிளிப்பிங்கும் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அது என்ன முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தளபதி விஜயனோட பயிலகம், நூலகம், விலையில்லா விருந்தகம், ரொட்டிப்பால் முட்டை திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்திலும் பரணி பாலாஜினா அவரை பற்றி சொல்லணும்னா ரொம்ப பாசிட்டிவான ஒரு மனிதர்னு சொல்லலாம். நான் எப்போவுமே பனையூரில் அவரை பார்க்கும்போதும் நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது அவரோட அந்த சிரிப்பும் அவர் நம்மகிட்ட வந்து பேசுகிற விதம் எல்லாம் பார்க்கும்போது தளபதி கூட இருக்கவங்க எப்பவுமே பாசிட்டிவிட்டி தான். ஸோ அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அவர் ஒரு விஷயம் ஒன்று பேசினார், அதுவும் ரீசெண்ட் டைமில் நான் ஃபேஸ்புக்கில் கவனித்தேன். அவர் சொல்கிற விஷயம்னா கிராமம் கிராமமாக, அதாவது நிறைய பேர் இப்போ சிட்டியில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க டியூஷன்லாம் போகிறதுக்கு அவங்க ஃபினான்ஷியலாக சப்போர்ட்லாம் இருக்கும். ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு, ஆனால் கிராமத்தில் இருக்கவங்கலாம் படிக்கிறதே கொஞ்சம் யோசிக்கிற மாதிரியான டைப்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவங்களாம் படிக்க வைக்கணும், ஊக்குவிக்கணும்னு சொல்லி பயிலகம். ஆனால் உங்களுக்கு தெரியும், பயிலகத்தில் எந்த கட்டணமும் கிடையாது. அது இல்லாமல் லைப்ரரியும் அங்கே ஓப்பன் பண்ணுறாங்க, படிக்கிறதுக்கு புக்ஸும் இருக்குது. ஸோ அவர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஹோம்ஒர்க் பண்ணோன்னா இங்கே வந்து பாருங்கள், மொபைல் யூஸ் பண்ணுறதெல்லாம் அது நான் சொல்கிறத விட அவரே சொல்கிறார். அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதை பார்க்கும்போது என்னடா இது, நம்ம தளபதி விஜய்னா இன்னும் அரசியல் கட்சி அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. தொடர்ந்து ஒரு 3-4 வருஷமாக நிறைய திட்டங்கள், மக்களுக்கு தேவையான விஷயங்கள், குழந்தைங்களுக்கு முக்கியமான விஷயம் படிப்பு, இன்னொரு முக்கியமான விஷயம் உணவு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் மக்கள் இயக்கம் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பொங்கல் அதுமா இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பாருங்கள், அந்த அட்டாச் பண்ணுறேன் பரணி பாலாஜி நான் பேசின வீடியோவும் அவங்களோட மீட்டிங்கும் வீடியோ கிளிப்பிங்கும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ், மக்களுக்கு அப்டேட்ஸ், என்னோட பர்சனல் பிளாக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒன்று மட்டும் தான் பண்ணணும், மறக்காமல் கீழே தெரியுற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு சின்ன பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வரும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
யாராவது ஒருத்தரேன்னு சொல்லுங்க பார்க்கலாம், எதுக்காக இந்த இடத்துல நம்ம எல்லாம் வந்திருக்கோம்? ஏன் சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, என்ன பண்ண போறீங்க நம்ம? எல்லாரும் அமைதியா இருக்கு. இதனுடைய பேர் என்ன? டியூஷன் பயிலகம். தளபதி வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல குழந்தைங்களுக்கு வந்து வீட்டுல வந்து படிக்கிறதுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கு இல்லையா? மொபைல் பார்த்துட்டே இருக்கிறீங்களா வீட்டுல இருக்கும்போது? பாக்குறீங்களா இல்லையா எல்லாரும்? அதை பார்க்காம ஒரு இடத்துல உட்காந்து அந்த காலத்தெல்லாம் எப்படி நாங்களாம் சின்ன வயசுல நாங்க டியூஷன் போய் படிச்சோமோ அந்த மாதிரி உங்களை படிக்க வைக்கணுன்ற நோக்கத்துக்காக உங்க ஊர்ல இருக்கிற எங்க தளபதி ரசிகர்கள் அவங்க சொந்த பணத்துல இந்த விஷயத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க உங்களுக்காக. ஓகேவா? நீங்க இந்த கிராமத்துல இருக்கிற மற்ற குழந்தைங்களுக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சொல்லி இங்க வந்து நீங்க இந்த இடத்த வந்து நீங்க படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஈவினிங் மார்னிங் ரெண்டு செஷன் இங்க திறந்துருக்கும் உங்களுக்கு. சத்தம் இல்ல, சத்தம் போடாம அமைதியா வந்து இங்க படிக்கிறவங்க, ஹோம்ஒர்க் எழுதுறவங்க என்னவோ உங்களுக்கு எல்லாமே இருக்கு, பண்ணிக்கலாம். நீங்க இந்த இடத்துல டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துலயுமே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஓகேவா? இன் ஃபியூச்சர்ஸ்ல இன்னும் ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ள இதுல ஒரு சின்ன இது லைப்ரரி ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான புக்ஸ், ஸ்டோரி டெல்லிங் புக்கு, இந்த கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, அதுக்கு தேவையான புக்ஸ் எல்லாமே இங்க அதையும் நாங்க கலெக்ஷன் வந்து இங்க வைக்க போறோம். ஸோ இந்த ஊர்ல உள்ள குழந்தைங்க எல்லாமே இந்த வாய்ப்பை வந்து நல்லபடியா பயன்படுத்திங்க. அதே மாதிரி நீங்க உங்களுக்குள்ள ஒரு சுய ஒழுக்கத்தை நீங்க ஏற்படுத்திக்கணும். இவ்வளவு ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் தான் நான் என்னோட மொபைலை யூஸ் பண்ணுவேன், என் பேரண்டோட மொபைலை நான் இவ்வளவு நேரம் அரை மணி நேரம் யூஸ் பண்ணுவேன், இல்ல 1 ஹவர் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஷெட்யூல் நீங்க பண்ணிக்கணும். ஓகேவா? இன்னில இருந்து நீங்க அதை ஒரு சபதமா வேணா, எங்கேயோ இருக்கிற தளபதி உங்களுக்காக யோசிச்சு இப்படி ஒரு திட்டத்தை கிராமங்கள் தோறும் கொண்டு போறாங்க. ஓகேங்களா? இது வந்து முழுக்க முழுக்க இலவசம் தான். இங்க எந்தவித கட்டணமும் இங்க வசூலிக்கப்பட மாட்டாதீங்க. உங்களுக்கு டீச்சர்ஸ் உங்க கூட உங்களுக்கு பாதுகாப்புக்காக உங்களுக்கு கூட எப்பயுமே இருப்பாங்க. ஓகேவா? அதனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மொபைல்ஸ் அவாய்ட் பண்றதை முழுமையா தவிர்க்கணும். தவிர்த்தா ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா ரொம்ப அத்தியாவசியமா இருக்குதுன்னா மட்டும் ஒரு ஹாஃப் அன் அவர், அதிகபட்சம் 1 ஹவர் பர் டே, அதுக்கு மேல யூஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்க லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும், உங்க கண்ணு ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிதானே? நல்லா படிங்க. இந்த விஷயம் வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்திங்க. இங்க வந்து ஒரு சஜஷன் பாக்ஸ் ஒன்று வைப்போம் அந்த இடத்துல. உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இல்ல வேற ஏதாவது ஏதாவது தேவை அப்படின்னா நீங்க அதில் எழுதி போட்டீங்க அப்படின்னா அதை நாங்க உடனடியா நிறைவேற்றிடுவோம். ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, இந்த ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்க சொல்லுங்க. இது முழுக்க முழுக்க தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி, எங்களுடைய அகில இந்திய பொதுச்செயலர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய வழி நெறியின்படி இந்த விஷயத்தை உங்கள் ஊர்ல இருக்கிற எங்க நிர்வாகிகள் அவங்க சொந்த பணத்துல இந்த விஷயத்தை உங்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்க எல்லாமே நல்லபடியா அதை பயன்படுத்தணும். ஓகேவா? புரியுது. லைப்ரரியும் இங்க ஓப்பன் பண்ணிடுவோம். இங்கேயே ஒரு சின்ன அழகா ரேக் வச்சு உங்களுக்கு தேவையான புக்ஸும் இங்க கிடைக்கும் படிக்கிறதுக்கு. நல்லா படிங்க எல்லாரும். ஓகேவா? வாழ்த்துக்கள்.